கோயம்புத்தூர் சரவணம்பட்டி IT park பக்கத்துல ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜுக்கு அட்ஜசன்ட்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. நம்ம பார்க்க போற இந்த ப்ராப்பர்ட்டி 10 இயர்ஸ் ஓல்டுங்க. ஆனா பார்த்தா கண்டிப்பா தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல கொடுத்திருக்காங்க. 15 சென்ட் லேண்ட் ஏரியால 2950 square feet building area cover up பண்ணி டியூப்ளெக்ஸ் ஹவுஸா கொடுத்திருக்காங்க. இந்த 15 சென்ட் சுத்தியுமே வந்து 8 ஃபீட்டுக்கு காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்திருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல ஸ்ட்ராங்கான கேட் கொடுத்திருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல ஒரு சூப்பரான கார்டன் ஏரியாவும் செட் பண்ணிருக்காங்க. சிட் அவுட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்துட்டு கிரானைட் ஃபினிஷிங்ல கொடுத்திருக்காங்க. மெயின் டோர் பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கான டீக் வுட்ல கார்வ் பண்ணிருக்காங்க. இந்த லிவிங் ரூம் பாத்தீங்க அப்படின்னா 16க்கு 16ங்கிற அளவுல கொடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற அளவுல கொடுத்திருக்காங்க. கபோர்டே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான வுட்ல வந்துட்டு அழகா கார்வ் பண்ணி கொடுத்திருக்காங்க. வீட்டை சுத்திலுமே வந்து சர்வேலன்ஸ் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி மெயின்டைனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீட்டுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு போர் போட்டு கொடுத்திருக்காங்க. ரெண்டு நல்ல தண்ணி கனெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் டேரக்டா சைட்டை வந்து விசிட் பண்ணுங்க. ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.